ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கான தனி விளையாட்டு. முதல் பரிசு தர்னிஷ், இரண்டாம் பரிசு ஜெயபாலன். ஆறாம் வகுப்பு மாணவிகளுக்கான தனி விளையாட்டு பாட்டிலில் நீர் நிரப்புதல். முதல் பரிசு அக்ஷிதா, இரண்டாம் பரிசு அபிநயா. முதல் பரிசு அக்ஷிதா, இரண்டாம் பரிசு அபிநயா. ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கான தனி விளையாட்டு 200 மீட்டர் ஓட்டம். முதல் பரிசு மதன், இரண்டாம் பரிசு சுரேந்தர். அடுத்து 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவிகளுக்கான தனி விளையாட்டு ஊசியில் நூல் கோர்த்தல். முதல் பரிசு நந்தினி, இரண்டாம் பரிசு தர்ஷினி. முதல் பரிசு நந்தினி, இரண்டாம் பரிசு தர்ஷினி. அடுத்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தனி விளையாட்டு சாக்கு ஓட்டம். முதல் பரிசு வனராஜா, இரண்டாம் பரிசு தருண். பரிசுகளை வழங்கி பாராட்டிய தந்தை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக குழு விளையாட்டுக்கான பரிசுகள். குழு விளையாட்டுக்கான பரிசுகளை வழங்க நம் மண்ணின் மைந்தர், நம் பள்ளியின் முன்னாள் மாணவர் அண்ணாச்சி திரு பத்மநாபன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். சங்கரி, இசக்கிலிங்கம், இளமாறன். வெற்றி பெற்ற மாணவர்கள் விரைந்து வெற்றி மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பரிசுகளை வாங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு தமிழினியன், இரண்டாம் பரிசு அஸ்வின் சிவா, மூன்றாம் பரிசு சிவசங்கரி, நான்காம் பரிசு இசக்கிலிங்கம். அடுத்து மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான குழு விளையாட்டு கொடி கடத்துதல். வெற்றி பெற்ற குழு சுமித் சரண், இசைக்கவின், கார்த்திகேயன், லிதுசன், ஈஸ்வர். அடுத்து 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான குழு விளையாட்டு பாம்பு ஓட்டம். வெற்றி பெற்ற குழு சுபிக்ஷா, மதன், மகாவிஷ்ணு, மணிகண்டன், கார்த்திகா, பாரதி. 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான குழு விளையாட்டு பலூன் கடத்துதல். வெற்றி பெற்ற குழு நிரஞ்சன், ஜெயபாலன், இசான்முத்து, சுதன், செல்வசிங், ஸ்ரீவரன், தருண், தர்ஷன்.
6, 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான குழு விளையாட்டு பலூன் கடத்துதல். வெற்றி பெற்ற மாணவர்கள் நிரஞ்சன், ஜெயபாலன், இசான் முத்து, சுதன், செல்வசிங், ஸ்ரீவரன், தருண், தர்ஷன். அடுத்து 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவிகளுக்கான குழு விளையாட்டு குச்சி ஆட்டம். வெற்றி பெற்ற மாணவர்கள் மாணவிகள் அக்ஷிதா, நந்தினி, சக்திகா, வித்யா, தர்சினி. அக்ஷிதா, நந்தினி, சக்திகா, வித்யா, தர்ஷினி. வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கிய அண்ணாச்சி அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நம் பள்ளியின் முன்னாள் மாணவர், நம் மண்ணின் மைந்தர் அண்ணாச்சி அவர்கள் சிறப்புரை ஆற்றுவார்கள்.
அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, இங்கே வருகை தந்து அருமையான அருமையான பரிசுகளை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அருமை ஃபாதர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது நேற்று தூக்கம் இல்லை, தூங்காமே வந்தேன். ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு தூங்காமே வந்தேன். அதுக்கு இங்கே வந்தேன். கொஞ்சம் லேசாக தலை சுற்றுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் சொன்னேன், நான் சீக்கிரம் கிளம்பட்டுமான்னா அதுக்குள்ளே கையில் மைக்கை கொடுத்துட்டாங்க. நான் பேசி அதாவது இந்த பள்ளியில் சொன்னாங்க, ஏற்கனவே சொன்னாங்க, அதாவது மாணவர்களை இப்போ அடிக்க முடியறதில்லை. நான் இங்கே படிக்கிறதுல ஆசிரியர்கள் என்றாலே ரோட்டில் ஒரு கொம்பை தூக்கிட்டு தான் வருவாங்க. கொம்பை தூக்கி ஆட்டிக்கிட்டு வருவாங்க. அதான் ஆசிரியர். அது மட்டும் இல்லை, குழஞ்சிருவாங்க. எங்கள் அப்பா வந்து என்னை வந்து ஸ்கூலில் சேர்க்கறதுல கண்ணை மட்டும் வச்சுட்டு மிச்சம் தோலெல்லாம் உரிச்சு நான் கேட்க மாட்டேன்னாங்க. கண்ணை மட்டும் விட்டுட்டு மிச்சத்தெல்லாம் உரிச்சிருங்க, நான் கேட்க மாட்டேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அப்படி சொல்கிற பெற்றோர்கள் யாராவது இருக்கீங்களா?
அப்படி ஒரு பெற்றோர்கள் இன்னைக்கு இல்லை. ஆனால் மாணவர்களுடைய வளர்ச்சி என்பது 60% இந்த ஆசிரியர்கள் என்றால் 40% உங்கள்கிட்ட இருக்குது, பெற்றோர்கள்ட்ட இருக்குது. நீங்களும் அந்த பிள்ளைகளை படி படி, படிச்சாதான் நீ அப்படி ஆக முடியும், இப்படி ஆக முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி காட்டணும். தவறான வழிகளுக்கு தகப்பனார்கள் செல்லக்கூடாது. இன்னைக்கு தவறான வழிகள் நிறைய இருக்குது. அந்த தவறான வழிகளுக்கு பெற்றோர்கள் செல்லக்கூடாது. உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். நான் வந்து சின்ன வயசுலேருந்து மிக கஷ்டப்பட்டவன். அதாவது என்னுடைய கணக்காசிரியர் மிக அற்புதமாக கணக்கு நடத்துவார். நானும் அற்புதமாக கணக்கு போடுவேன். அவர் கிளாஸ் ரூமில் வந்துட்டாருன்னா 60 மார்க் எடுத்த பிள்ளைங்க தான் மேலே இருக்கணும், அதாவது பெஞ்சில் இருக்கணும். மிச்சம் எல்லாம் 60 மார்க் கீழே இருக்கணும், கீழே வந்துடணும், கீழே வந்து உட்காந்துக்கணும் என்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கினா நான் பெஞ்சில் உட்காந்துருப்பேன். நான் எப்பவுமே கணக்கில் வந்து 90 மார்க் குறைச்சி எடுக்க மாட்டேன். அதுக்கு திடீர்னு என்ன பண்ணுவார், பாடம் நடத்திக்கிட்டே இருப்பார். நடத்திட்டு அது திரும்பி ஏன் இங்க வா, ஏன் இங்க வா, ஏன் இங்க வான்னு சொல்லுவார். கூப்பிட்டு வந்த உடனே பலார் பலார் நாலு அறை அறைவார். என்னடா எங்கேயோ கவனத்தை ஓட்டுன்னு இருக்கீங்க? ஒரு நாள் என்னையும் அடிச்சார். ஒரு நாள் அடிச்ச உடனே நான் கேட்டேன், எதுக்கு சார் அடிச்சிங்கன்னு. எங்கேயோ கவனத்தை ஓட்டுன்னு இருக்க சார், நீங்கள் நடந்த பாடத்தை தான் கவனிச்சிட்டு இருந்தேன். உடனே போர்டில் இருந்து அழிச்சார். அழிச்சிட்டு சாக் பீஸ் என்கிட்ட கொடுத்தாரு. கொடுத்து கணக்கு போடுறேன் போட்டேன். ஆன்சர் எழுதினேன். எழுதி சாக் பீஸ் அவர்கிட்ட கொடுத்தேன். போய் உட்காருங்க. எதுக்கு சார் அடிச்சிங்க? ஏய் போய் உட்கார்றா. ஒரு அசடு சிரிச்சுக்கிட்டே போய் உட்கார்றேன். இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து இளநீ வியாபாரம் கூட பண்ணியிருக்கேன். என்றைக்குமே வந்து எந்த ஒழுக்கக்கேடான ஒரு சூழ்நிலைக்கும் நான் போனது கிடையாது. எந்த ஒழுக்கக்கேடான சூழ்நிலைக்கும் போனது கிடையாது. அப்போ இளநீ வியாபாரம் பண்ணியிருக்கேன். அது அப்புறம் என்னுடைய வளர்ச்சிகள். இன்னைக்கு காமராஜ் பிறந்த நாள்னா ஒரு 1000 பிள்ளைங்களுக்கு நோட் புக்கு, பேனா, பென்சிலு, ஒரு நோட் புக் கிடையாது. அஞ்சு நோட் புக், ஆறு நோட் புக் மொத்தமாக பண்டில் போட்டு அவங்க கொடுப்பேன். காமராஜரை போன்று கல்வி வளர வேண்டும், கல்வியால் மக்கள் உயர வேண்டும் என்று நினைத்தவர்கள் யாருமே கிடையாது. அன்று பெருந்தலைவர் காமராஜரை தவிர வேறு யாரும் கிடையாது. அதை இன்னைக்கு நான் மனசுல வச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு என் பையன் வந்து ஒரே பையன் எனக்கு, ரெண்டு பொண்ணு, எல்லாமே பட்டதாரிகள் தான். ஒரு பொண்ணு லண்டனில் இருக்கா, பெரிய பொண்ணு. சின்ன பொண்ணு எல்லாமே வந்து இது கம்ப்யூட்டர் இதில் உயர்வானவர்கள். எல்லாம் அவங்க ஒவ்வொரு இடத்துல வேலையில் இருக்காங்க. பையன் ஐபிஎஸ். அது இந்த பிச்சிவிளைக்கு பெருமையா தாழ்மையா சொல்லுங்க? பிச்சிவிளைக்கு ஒரு உயர்வை கொடுக்கும். அதாவது எனக்கு அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு நான் வந்து பிச்சிவிளை, என் சொந்த ஊர் எது? பிச்சிவிளை. அப்படியா? பிச்சிவிளை எங்கே? திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்குது என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு வளர்ச்சி இருக்குது. அதுக்கு என்னுடைய முயற்சி, என்னுடைய மனைவியுடைய, அதோட மனைவியுடைய முயற்சி அதிகம். ஆண்கள் கூட வெளியே வேலைக்கு எங்கேயா போயிடுவாங்க. பெண்கள் வீட்டில் பிள்ளைங்களை ஒழுங்காக கவனிக்கணும். பிள்ளைங்க எங்கே போனாங்க? அதாவது பாரதியார் சொன்னார், காலை முழுதும் படிப்பு, மாலை முழுதும் விளையாட்டு என்று பழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பான்னாரு. அதே போல் நீங்கள் பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும். பிள்ளைகளுக்கு எந்த வித ஒழுக்கம் என்றால் என்ன என்பது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒழுக்கம் என்றால் என்ன என்று பிள்ளைகள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு நாடு அப்படி ஆயிடுச்சு, அதுக்காக சொல்கிறேன். யாருமே வந்து தவறாக நினைக்காதீங்க, நான் இப்படி சொல்கிறேன்னு தவறாக நினைக்காதீங்க. இன்னைக்கு நாடு அப்படி ஆயிடுச்சு. நம்முடைய முதல்வர் சொல்றாரு, யாரும் தவறான பாதைக்கு போகாதீங்க அப்படி இப்படின்னு. அங்கே எல்லா ஊர்லேயும் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் முதல்ல ஒழிச்சிடணும்ல, அதெல்லாம் ஒழிச்சிடணும்ல சொல்கிறாங்க, நல்லதுதான். ஆனால் எல்லாத்தையும் ஒழிக்கணும். ஆனால் அதை ஒழிக்கிற மாதிரி இல்லை. ஆக நம்முடைய பிள்ளைகள் ஒழுக்கமான பிள்ளைகளாக வளர்ந்து காட்ட வேண்டும். ஏன்னா ஒழுக்கமின்மை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். என்கிட்ட ஒரு டாக்டர், அவன் சின்ன வயசுல ஒரு டாக்டர்கிட்ட போவேன். ஒரு நாள் அந்த டாக்டர்கிட்ட, என்ன சார் ரொம்ப சாப்பிடலாம் முடியலையே சார், என்ன சார் பண்ணலான்னு. அப்படின்னா ஒன்றும் இல்லை பத்மநாபன், டெய்லி காலை சாப்பிட போகிறல்ல, சாப்பிட போதில் ஒரு பெக்கு விஸ்கி அடிச்சுக்க, அடி அடி அடிச்சுக்கன்னாரு ஒரு பெக்கு. நான் அந்த டாக்டர் அதுக்குமே போகவே இல்லை. அந்த டாக்டர் அதுக்கு நான் போகவே இல்லை. ஐயோ, மனுஷனாவன் சின்ன வயசுல எனக்கு அப்படி ஒரு எண்ணங்கள் உண்டு. ஆக எல்லாருமே அப்படி பழக வேண்டும். இந்த பிச்சிவிளையை உயர்வான ஒரு இடத்திற்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும். பிச்சு அதாவது இது நம்ம ஸ்கூலில் 8வது வரையும் இருக்குது. இந்த 8வதுல அதிக மதிப்பெண் அதான் எடுக்கிற பிள்ளைங்க 2 பிள்ளைகளை தேர்வு பண்ணி கொடுங்க. அந்த 2 பிள்ளைகளுக்கு நான் ஊக்கத்தொகையை கொடுப்பேன். ஊக்கத்தொகை நான் ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறேன். ஒவ்வொரு வருஷமும் அந்த 2 பிள்ளைங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுப்பேன் என உறுதியளிக்கின்றேன். அதாவது சென்னையில் ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் 15 வருஷமாக நான் வந்து தலைவராக இருந்தேன். அதில் 10வதுலேருந்து, அதாவது 1வதுலேருந்து 12வது வரையும் உண்டு. அந்த பிள்ளைகளில் முதல்ல நான் போகல அங்கே படித்த பிள்ளைங்க எவ்வளோ பேருன்னா 650 பிள்ளைங்க. அதன் பிறகு நான் போனதுக்கு பிறகு அந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்தணும். பிள்ளைங்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த யார் யாரெல்லாம் உள்ளே வந்து சேர்ந்துட்டாங்க. இன்றைக்கி 5000 பிள்ளைங்க படிக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு 10வது 12வதுல வந்து அதிக மதிப்பெண் பிள்ளைகளுக்கு இப்போ நானே என்னுடைய சொந்த பணத்திலேருந்து ஊக்கத்தொகை கொடுப்பேன். இது பரவலாக பரவ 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 எல்லாமே இன்னும் அதிகமான பிள்ளைகள் வந்து நம்ம ஸ்கூலில் சேர்ந்தாங்க. ஆக அதை போன்று நம்முடைய பள்ளிக்கு நான் படித்த பள்ளி, அதாவது நான் படிக்கல இவர் நம்ம பேர் என்ன, ஜேசு மரிய சூசைன்னு ஹெட்மாஸ்டர் இருந்தாங்க. ஜேசு மரிய சூசை அவர் வந்து நான் சொல்கிறேன் தவறு நினைக்காதீங்க, ஒரு மீனவர். அவங்க அங்கே வந்து நம்ம ஸ்கூலில் வந்து ஹெட்மாஸ்டராக இருந்தாங்க. ஆனால் அவர் பிஎட் படிக்கிறதுக்கு எங்கள் அப்பாட்ட தான் வந்தாங்க. எங்கள் வீட்டில் உட்காந்து தான் பிஎட் முடித்தார். பிஎட் முடிச்ச உடனே அவருக்கு அப்படியே அங்கேயே சென்னையிலே ஒரு வேலை கிடைச்சிச்சு. அவர் ஜனாதிபதி அவார்டு வாங்கினார். ஜனாதிபதி அவார்டு வாங்கினார். மிக அற்புதமான ஒரு மனிதன். அதே போல் மனிதனை நம்ம பார்க்கறது கஷ்டம். அதே போன்று என்னுடைய ஆசிரியராக பிறகு அவருக்கு பிறகு தலைமை ஆசிரியரானது அருமை ஐயா பேரின்பம், வேப்பங்காட்டுக்காரர் பேரின்பம் அவர்கள் மிகவும் அவரும் ஒரு அற்புதமான மனிதர். நான் இப்போ அஞ்சாவது முடிச்சுட்டு ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் இங்கே வர்றேன். வந்து அவரை போய் பார்க்கணுன்னு ஒரு மிட்டாய் இது பெட்டி எடுத்துக்கிட்டு இங்கே தான் பக்கத்தில் வீடு உள்ள வர்றேன். அப்போ எனக்கு ஹெட்மாஸ்டர் வரையில் அவர் வந்து இது இல்லை, கல்யாணம் ஆகலை. அப்போ நான் வந்து பார்க்கல, ஒரு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்களும் இருக்குது. அப்போ அவரை வந்து பார்க்குறேன். பார்க்கறதுல என்ன சொன்னார், நான் வந்து கதவு தட்டினேன். அப்போ உள்ள லைட்டு கிடையாது, அப்போ இருட்டாக இருந்துச்சு. நான் வெளியே நிற்கிறேன். லேசாக கதவு திறந்தா இருந்துச்சு. பார்த்த உடனே அவர் உள்ளேருந்து வர்றாரு. வந்து, "ஏ பத்மநாபா, உள்ளே வாடா." உடனே நான் 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு தான் அவரை வந்து பார்க்க வர்றேன். அப்போவே என்னை வந்து அடையாளம் தெரிஞ்சு கூப்பிடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களாக இருந்தாங்க. அதே போன்று இந்த ஆசிரியர் பெருமக்களும் மிக அற்புதமானவர்களாக இருக்க வேண்டும். நான் இன்னைக்கு வரைக்கும் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம இப்போ அண்ணன் இவர் இருக்கார், ஜெயபாலன்னா அவங்க சித்தப்பா துரைராஜ் நாடார், அவங்களும் இங்கே ஆசிரியர் இருந்தாங்க. அவங்களும் ஒரு அற்புதமான ஆசிரியர்கள், மிக அற்புதமாக செயல்பட்டவர்கள். ஆக நீங்கள் வந்து இதே போன்று இந்த ஆசிரியர்களும் இந்த மாணவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்கள் வந்து பெருமை அடைவீங்களா, பெருமை அடைய மாட்டீங்களா? சந்தோஷப்படுவீங்களா, சந்தோஷப்பட மாட்டீங்களா? சந்தோஷப்படுவீங்கல்ல? என் பையனை பார்த்து சொல்கிறாங்க, வாங்க ஆசிரியர்லாம் சொல்கிறாங்க, என்கிட்ட படித்தவன், என்கிட்ட படித்தவன் நீங்கள் ஐஏஎஸ், என்கிட்ட படித்தவன் நீங்கள் ஐபிஎஸ் என்று சொல்லும் பொழுது நமக்கு பெருமையாக இருக்கும், நமக்கும் பெருமையாக இருக்கும், அவங்களுக்கும் பெருமை. அதே போன்று நீங்கள் உங்களுடன் படிக்கின்ற பிள்ளைகளை உயர்வான ஒரு இடத்துக்கு கொண்டு வேண்டும். அதை பார்த்து நீங்கள் பெருமைப்பட வேண்டும். அதாவது இந்த ஆசிரியர்கள் வந்து அவங்க பிள்ளைங்க எப்படிங்கிறத விட மாற்று பிள்ளைகளுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். இவங்களை போல வந்து ஊக்கமானவர்களை, இவர்களை போன்று தியாகிகளை, அன்னைக்கு தியாகிகள்லாம் நிறைய இருந்தாங்க. இவங்க உண்மையிலே தியாகிகள் இந்த ஆசிரியர் பெருமக்கள் தானே தவிர வேறு யாரும் இல்லை. ஒரு டாக்டரை பார்த்தாங்கன்னா அந்த டாக்டர் அவங்க மறந்துருப்பாங்க, இவன் மறந்துருப்பாங்க, பையன் படித்த பையன் இப்போ மறந்துருப்பாங்க. அந்த டாக்டரு, "வாங்க வாங்க டீச்சர், டீச்சர், சார், சார் வாங்க, நீங்கள் நான் உங்கள்கிட்ட தான் சார் படித்தேன்." உடனே உங்களுக்கு பெருமையாயிடும். அதே போன்று நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவிலே இந்த பிள்ளைகளை வளர வைக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு மிக அற்புதமான ஒரு பள்ளியாக இந்த பள்ளியை உயர்த்தி காட்ட வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.